Pahalgam தாக்குதலுக்கு பழிதீர்க்க ஆயுதப்படைக்கு முழு சுதந்திரம் கொடுத்த பிரதமர் மோடி. பயங்கரவாதத்தை முழு வலிமையுடன் எதிர்த்து போராடுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆயுதப்படைகளுடைய மீதான முழு நம்பிக்கையும் தெரிவித்துள்ளார். சமீபத்திய பயங்கரவாத சம்பவங்களை தொடர்ந்து பயங்கரவாதத்தை முழு வலிமையுடன் எதிர்த்து போராடுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாதத்தை முறியடிப்பதை நமது தேசிய குறிக்கோள் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டம் முக்கிய தேசிய முன்னுரிமையாக உள்ளது என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்திய ஆயுதப்படைகளுடைய தொழில்முறை திறன்கள் மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அரசாங்கத்தின் முழு ஆதரவை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். நமது பதிலின் முறை, இலக்குகள் மற்றும் நேரத்தை தீர்மானிப்பதற்கு ஆயுதப்படைகளுக்கு முழு செயல்பாட்டு சுதந்திரம் உள்ளது என்பது பிரதமர் மோடி கூறினார். செவ்வாய்க்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் தலைமை பாதுகாப்பு தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் ஆகியோர் கலந்து கொண்டனர். ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா துவிவேதி, கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி மற்றும் விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் அமர் பிரீத் சிங் ஆகியோரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் திங்கட்கிழமை ஏழு லோக் கல்யாண் மார்க்கில் பிரதமர் மோடியை சந்தித்தார். ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு தலைமை தளபதி அனில் சௌஹான் பாதுகாப்பு அமைச்சரிடம் சில முடிவுகளை விளக்கிய ஒரு நாள் கழித்து இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமாக பயங்கரவாதிகள் மற்றும் சதித்திட்டக்காரர்கள் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியது. பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் எந்த நடவடிக்கைகளுக்கும் எதிர்க்கட்சிகள் தங்கள் முழு ஆதரவை தெரிவித்துள்ளனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒரு நாள் கழித்து பாதுகாப்பு தொடர்பான அமைச்சரவை குழு கூடியது. சிசிஎஸ்க்கு அளிக்கப்பட்ட விளக்கத்தில் பயங்கரவாத தாக்குதலின் எல்லை தாண்டிய தொடர்புகள் வெளிக்கொணரப்பட்டன. ஜம்மு காஷ்மீரில் வெற்றிகரமாக தேர்தல்கள் நடத்தப்பட்டதன் விளைவாகவும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை நோக்கி அது சீராக முன்னேறி வருவதன் விளைவாகவும் இந்த தாக்குதல் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் அளிக்கும் ஆதரவு குறித்து கடுமையான செய்தியை அனுப்ப சிந்து நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது உள்ளிட்ட தொடர் நடவடிக்கைகளை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்னோட படம் டூரிஸ்ட் ஃபேமிலி ஒன்னாம் தேதி வேர்ல்டு வைட் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. ஸோ என்னோட மீடியா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி உங்கள் சப்போர்ட்காக for press meet and pre launch event. The whole team நாங்கள் வந்து we have shot this film you know as a family and ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக பண்ணியிருக்கோம் அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு.